அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இன்றும் சிறப்பாக நான் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி ஒரு காதல் கதை களத்தோடு எங்களுடைய காதல் காவியம் நிகழ்ச்சி விளம்பர காத்திருக்குதுன்னு சொல்லி, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இன்றைக்கு ஒரு அழகான கதையோடு காதல் காவியம் நிகழ்ச்சி விளம்பர காத்திருக்கிறது. பொதுவாகவே காதல் என்றால் எல்லாருமே சொல்லுவாங்க, அது எப்படி சொல்ல முடியும், தானா வந்துடுமே, மதம் இனம் மொழி எதுவுமே பார்க்காது, பணம் பார்க்காது, அழகு பார்க்காது, சட்டனை தோணும்போது காதல் வந்துடும். இந்த காதலில் சொல்லுவாங்க, காதல் வந்தால் பொய் சொல்லுவாங்க, பேரண்ட்ஸிடம் மாட்டிக்கொள்ளுவாங்க. ஒரு வாட்டி பார்க்குற கண்ணாடியை 100 முறை பார்க்க சொல்லும், எப்படா அவங்கள சந்திப்பேன், எப்படா பேசுவேன் என்று சொல்லி நிறைய சிந்தனைகளோடு பயணிக்கக்கூடியதான் இந்த காதல். காதல் என்றாலே அது எதையும் கடக்க துணியும். சில காதல் சேர முடியாமல் மரணத்தில் கூட முடிஞ்சிருக்குது. அதையும் தாண்டி எத்தனை நாட்கள் காத்திருக்கலாமே, நம்ம காதலும் என்றைக்கோ கை கூடும் என்று சொல்லி காத்திருந்து அந்த காதலை ஜெயிச்சவங்க கூட இருக்காங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இந்த காதல் கதை எப்படி அமைய போகிறது, இவங்க சேர்ந்தாங்களா, இவங்களுடைய காதல விரிசல் இருக்கா, இல்லை இதுவும் சேரா காதலா சொல்லா காதலா என்ற மாதிரி நீங்களும் நினைப்பீங்க. இயற்கையோடு ஒன்றிணைந்தது தான் இந்த காதல். கண்டிப்பாக அப்படியான ஒரு சுவாரஸ்யமான கதை களத்தோடு தான் இன்றைய காதல் காவிய நிகழ்ச்சி காற்றலையில் வர காத்திருக்கிறது. இன்றைய காதல் காவிய நிகழ்ச்சியின் கதாநாயகன் அனு, கதாநாயகி பிரியா. இந்த அனு பிரியா எப்படி சந்திச்சாங்க, அவங்களுக்குள்ள எப்படி காதல் வந்துச்சுது, என்ன மாதிரி ஒரு காதலாக இருக்கும் என்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு. நம்ம ஹீரோ அனுவை பொறுத்த வரைக்கும் வீட்டை ஒரே ஒரு பையன், அம்மாக்கு அப்பாக்கு செல்ல பையன், ரொம்ப க்யூட்டாக சிமாட்டா அழகா எல்லாத்தையுமே செய்து கொடுக்கக்கூடிய ஒரு பையன், பெற்றோருக்கு பிடித்தமான பையன், ஏன் ஊர் மக்களுக்கு பிடித்தமான பையன் அனுவா. அவங்க ஒரு வளர்ப்பு, அந்த வளர்ப்பில் இருக்கிற ஒரு தெய்வ குழந்தை என்று தான் சொல்ல முடிகிறது அனுவை என்று சொல்லி அத்தனை உறவுகளும் சொந்தங்களும் போற்றக்கூடிய ஒருத்தன் தான் அனு. இவங்க ரெண்டு பேரும் அனு பிரியா ஓரளவுக்கு படித்து ஏ லெவலில் வந்து நிற்கிறாங்க. நம்ம பிரியாவை பொறுத்த வரைக்கும் அம்மா அப்பா கிடையாது, எல்லாமே அண்ணா தான். எதுக்கு எடுத்தாலும் அண்ணனை கேட்கணும், அண்ணனை கேட்டு தான் நான் ஏதாச்சும் செய்வேனே, அண்ணன் சம்மதம் சொன்னால் எனக்கு ஓகே என்ற மாதிரி நம்ம பொண்ணு ரொம்ப அடக்கமாக சுடிதார் போட்டு தாவணி போட்டு வலம் வரக்கூடிய ஒரு பொண்ணை ரெட்டை ஜடை கட்டி பார்க்கும்போது கொள்ளை அழகு, மீண்டும் ஒருக்கா அனைவரையும் பார்க்க தோண்டும் அளவுக்கு நம்ம பிரியாவுடைய அழகு. இப்படி இருக்கும்போது ரெண்டு பேருமே எப்படி சந்திச்சாங்க, எப்படி இவங்களுக்குள்ள ஒரு காதல் வந்துச்சுது, அப்படித்தானே நிறைய பேருடைய கேள்வி. என்னுடைய எதிர்பார்ப்பும் அப்படித்தான், எப்படி சந்திச்சிருப்பாங்க அப்படி என்ற மாதிரி ரெண்டு பேருமே ஒரே ஸ்கூலில் சேர்ந்து கொள்கிறாங்க.
ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து பேசினது கிடையாது, முன்பின் பார்த்தது கூட கிடையாது. ஆனாலும் அந்த ஸ்கூலில் ஏ லெவல்ன்றதுக்காக தங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் திடீரென பிரியாவும் அணுவும் ஒரே கிளாஸில் போகிறாங்க. கிளாஸில் போகும்போது ஒரு வட்டாரம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மேன் நம்ம அணுவுக்கு சட்டுன்னு எல்லாரோடையுமே பழகக்கூடிய பையன்ன்றதால நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மேன் என்று சொல்லக்கூடும். அந்த அளவுக்கு ஒரு நடுவே ஒரு வட்டமாக ஒரு மேசை இருக்கும். அந்த மேசையை சுற்றி அணுவோட ஃப்ரெண்ட் அப்படி ஒரு சந்தோஷத்துக்கு குறைவே இல்லாத ஒரு பையனாக அவரும் வலம் வராங்க. நம்ம பிரியா தயங்கி தயங்கி இந்த ஸ்கூல் ஓகேயா, இது பிடிக்குமா என்ற மாதிரி ஒரு எண்ணற்ற கேள்விகள் மனதில் படபடப்பு, இனம் புரியாத ஒரு படபடப்போடு முதல் கால் பதிக்கிறாங்க அந்த ஸ்கூலில். அதே கிளாஸில் நம்ம அனுபவம் ரெண்டு பேரும் நீண்ட நாட்கள் நாட்கள் வேகமாக ஓடி மறைக்கின்றன கடிகார முட்கள் மாதிரி.